பக்கத்துல போன காணொளி மாதிரி நிறைய காணொளி இந்த இயற்கை அனர்த்தம் காலத்துல நாங்க பார்க்கிறோம். சுற்றுலா பயணிகள் பலர் வந்து இலங்கைக்கு பல உதவிகளை வந்து செய்யறாங்க. நம்மளோட நம்மளா களத்துல நின்று கூட நிறைய பணிகளை செய்யறத கூட நாங்க பார்க்கிறோம். அதோட சேர்த்து வெளிநாடுகள் பல உதவிகளை வந்து நமக்கு செய்து நிவாரண பணிகளாக இருக்கட்டும், நிவாரண பொதிகளாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், மீட்பு பணிகளுக்கான உதவிகளாக இருக்கட்டும், பல உதவிகளை செய்யறாங்க. நாங்க இதுல இருந்து ஒரே ஒரு விடயம் தான் நாங்க கற்றுக்கொள்ளணும். இந்த வெளிநாட்டு பயணிகள், சுற்றுலா பயணிகள் எங்களோட வந்து களத்துல நின்று நமக்கு மீட்பு பணிகள்ல வந்து கலந்து கொள்றாங்க. நீங்க செய்யலன்னு சொல்லல, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய மக்களும் தங்களால முடிஞ்ச உதவிகளை நிவாரண பொதிகள் சேகரிக்கக்குள்ள தங்களால முடிஞ்சதை செஞ்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட இலங்கையில் இருக்கிற தமிழ் பேசக்கூடிய மக்கள், இலங்கையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. ஆனாலும் இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மாத்திரம்தான். இந்த அனர்த்தம் எல்லாம் சரியா போய் நாடு வந்து ஒரு பழைய நிலைமைக்கு வந்துட்டு சொன்னா மறுபடியும் நம்மட இனவாதம் பேசக்கூடிய அரசியல்வாதிகள் தங்களோட பணியை தொடங்கிடுவாங்க. இப்பவே நிறைய பணிகளை வந்து தொடங்கிட்டாங்க. மக்களுக்குள்ள பிரிவினைகளை, பிரதேசவாதத்தை, இனவாதத்தை, மொழி துவேஷத்தை உருவாக்குறதுக்கு. ஆனா அப்படியான அரசியல்வாதிகளை வந்து நாங்க புறம் தள்ளணும். அதோட சேர்த்து நம்மட மக்கள மனதுல வந்து மாற்றம் வரணும். இப்ப யோசிக்கலாம், அபிவிருத்தி அடைந்த நாடுகள்ல இருந்து வந்த மக்கள் நம்மளோட துரிய அள்ளுறாங்க, மண்ணை வெட்டுறாங்க, நிறைய வேலைகளை வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம பாகுபாடும் பார்க்காம செய்யறாங்க. ஆனா நம்மட நபர்கள் இப்ப அப்படி செஞ்சாலும் கூட ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் நம்மளுக்குள்ள சாதி, மதம், மொழி துவேஷம் எல்லாம் வந்துடும். அவனுக்கு ஏன் நம்ம செய்யணும், இவனுக்கு ஏன் நம்ம செய்யணும், இவங்களோட நம்ம பழகுறதுக்கு கூட சிலர் வந்து கூச்சப்படுகின்ற சமுதாய கட்டமைப்பு எண்ணம் நம்ம நாட்டுல காணப்படுது. இதெல்லாம் வந்து உடையணும். வெளிநாட்டு நபர்கள் நம்மள இருந்து வித்தியாசப்படுறாங்க. பொருளாதாரத்துல மாத்திரமல்ல, அவங்களோட சிந்தனையில என்ன, அவங்களோட சிந்தனை, அவங்களோட செயற்பாடு எல்லாமே ஒரு புரட்சிகரமாக மாற்று சிந்தனை உள்ளதாக இருக்கு. மனிதன் இன்றைக்கு வந்து உயிரோட இருக்கும் பொழுது மட்டும்தான் அவனுக்கு மதிப்பு, இல்லாட்டி எல்லாரும் கொண்டு போய் அடக்கம் பண்ணி போட்டு வீட்டை வந்து அவங்களோட வேலையை பார்க்க தொடங்கிடுவாங்க. நம்மளோட உறவினர்கள் சொந்தங்களா இருந்தாலும் சரி, அதுக்குள்ளதான் நம்மளுக்கு சாதி மத வேறுபாடுகள், மனிதனை வந்து கீழ்த்தனமாக நினைக்கிறது, பிரிச்சு பார்க்கிறது, ஒரு மனிதனை வந்து நம்ம ஒதுக்குறோம் என்று சொன்னா எப்படிப்பட்ட கீழ்த்தனமான எண்ணம் நமக்கு இருக்கும் என்றதை வந்து நம்ம யோசிக்கணும். வெளிநாட்டு நபர்களை மாதிரி நல்ல உள்ளம் நல்ல செயற்பாடு நமக்கு வரணும்டா சிந்தனை ரீதியாக வந்து நம்ம அபிவிருத்தி அடையணும். இப்ப இருக்கிற அரசாங்கம் அஞ்சு வருஷத்துலயே பத்து வருஷத்துலயே நாட்டை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும் என்ற நம்பிக்கை இருக்கு. ஒரு நேர்மையான அரசாங்கம். வெளிநாடுகளும் அதாலதான் உதவிகளை நிவாரண பணிகளை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. நிறைய செயற்பாடுகள் நடக்குது. மலையகத்தில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் அவங்களோட வீடு கட்டி அவங்க வாழ்க்கையில முன்னேறுவதற்குரிய செயற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கு. ஆனா சிந்தனை ரீதியான வளர்ச்சி வராம எது செஞ்சாலும் நம்மளால வந்து அடுத்த கட்டத்துக்கு அதுவும் வளர்ச்சி அடைஞ்ச நாடாக வந்து மாற முடியாது. ஆகவே அன்பான மக்களே, இலங்கை இந்த அனர்த்தத்திலே பாதிக்கப்பட்டது. நாளைக்கு ஒரு சுனாமி பேரழிவு, ஒரு அனர்த்தம் வந்தா சில நேரங்கள்ல குமரி கண்ட மாதிரி இலங்கையும் தண்ணிக்குள்ள போகலாம். தண்ணிக்குள்ள போய் நாங்க இடம்பெயரக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வரலாம். ஏனென்றா இப்ப நடக்கக்கூடிய செயற்பாடுகளை பார்க்கும் பொழுது அப்படி ஒரு அச்சம் ஒன்று வருது. அப்படியான நிலைமையில மக்கள் உணர்ந்து கொள்ளுங்க. பாகுபாடுகள், பிரதேசவாதம், சாதி, மதம், இந்த மதத்தில் இருக்கிறா கூட நம்ம சேரணும், இந்த கலாச்சாரத்துல நம்ம இருக்கணும், இவங்கட வீட்டு ஒரு நிகழ்வு நடந்தா போக கூடாது. சில மதங்கள்ல வந்து ஒரு இறந்த வீட்டுக்கு போறல, ஒரு திருமண வீட்டுக்கு போறல, விசேடமான நிகழ்வுகள்ல கலந்து கொள்றல ஒரு சிலர் அப்படி ஹைட் பண்றாங்க. ஒரு பிழையான ஹைட். அப்படி எதுவுமே இல்லை. மனிதர்களுக்கு மத்தியில வந்து மனிதன் தான் உயர்வு. நாளைக்கு மதம், இனம், மொழி இதெல்லாம் தாண்டி மனிதம் மனிதன் என்றதை வந்து நம்ம நேசிக்கணும். அதுதான் மானிடவாதம். அப்படியான சிந்தனையோட நம்ம இருப்போம். எங்க போனாலும் நம்ம நம்மட நல்ல எண்ணங்களை இலங்கையில இருக்கிற பிரஜைகள் இப்படிப்பட்ட நபர்கள், இப்படியான எண்ணம் சிந்தனை கொண்டவங்க, நாங்க வெளிநாட்டு பிரஜைகளை வந்து போற்றுகின்ற மாதிரி நம்மட நாட்டு மக்களை போற்றக்கூடிய மாதிரி நம்ம நடந்து கொள்ளணும் என்று சொல்லி நான் வலியுறுத்தி கொள்றேன். அன்பான உறவுகளை இந்த காணொலியை கட்டாயம் பகிர்ந்து விடுங்க, எல்லாருக்கும் போய் சேரட்டும். இந்த மனசுல பட்ட கருத்துக்களை தான் நான் சொல்றேன். இந்த காலத்துல நிறைய பேர் வந்து களத்துல நின்று போராடுறீங்க, நிவாரண பணிகளை செய்யறீங்க. நேத்து கூட அறநெறி பாடசாலை மாணவர்கள் கூட பொருட்களை வந்து சேகரிச்சிருந்தாங்க. இப்படியான நல்ல எண்ணம் சிந்தனை இந்த அனர்த்த காலங்கள்ல மட்டும் இருக்காம எப்பயுமே அனுதினமுமே இருக்கணும். நம்மட மக்கள் எல்லாரும் இதோட ஒற்றுமையா சேர்ந்து நம்மட நாடு முன்னோக்கி போகணும் என்று கேட்டு, வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். நன்றி.